இருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் இஸ்லாமிய வரலாற்றில் மிக உன்னதமான இடம் பெறுகிற பத்ரு சஹாபிகளை, பத்ரு களத்தை நினைவு கூறுகிற நாள் இந்த நாள். பாக்கியம் நிறைந்த சஹாபிகள் பத்ரால் அங்கீகாரம் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். பத்ருகளம் கண்ட சஹாபிகள் தனி மகத்துவம் பெறுகிறார்கள். ஒரு சபை பத்ரீங்கள் அதில் இருப்பார்கள் என்றால் அவர்களே முதன்மைப்படுத்தப்பட வேண்டும் என்கிற நிலையில் அந்த பெருமக்களின் மரியாதை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலும் இருந்தது. பத்ரீங்களுக்கு முதலிடம். பத்ரு சஹாபாக்கள் தனித்துவம் வாய்ந்தவர்கள். எந்த அளவிற்கு வானவர்களின் கோமான் ஜிப்ரயீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு வருகிறார்கள். வந்து, யா ரசூலல்லாஹ், தங்களில் பத்ரீங்கள் எத்தனை சிறப்புக்குரியவர்கள் என்று விவரம் கேட்டு, எங்களில் மலக்குகள் இருக்கிறார்கள், மலக்குமார்களிலெல்லாம் பத்ரு களத்தில் கலந்து கொண்ட மலக்குகள் இணைய மலக்குகளை விட மற்றைய மலக்குகளை விட மிகச்சிறப்பான அந்தஸ்துக்கு அவர்களே சொந்தமானவர்கள். மலக்குமார்களிலும் சிறப்புக்குரிய மலக்குகள் யார்? மன்ஷஹித பத்ரா, பத்ரில் யார் கலந்து கொண்டார்களோ. அல்லாஹ் திருக்குரான் ஷரீஃபிலே சொல்வான், பத்ரு போர்க்களத்தில் வலக்கது நசரக்கும் அல்லாஹு பி பத்ர் வாந்தும் அதில்லா, நீங்கள் சொற்பமான மனிதர்கள், அல்லாஹ் உங்களுக்கு பத்ரில் உதவி செய்தான். திருக்குரான் சொல்லும், யும்திதுக்கும் ரப்புக்கும் பி ஹம்சத்தி ஆலாஃபின் மினல் மலாயிகத்தி முஸவ்விமீன், அடையாளமிடப்பட்ட ஐயாயிரம் மலக்குகளையும் கொண்டு அல்லாஹ் உதவி செய்வான், நீங்கள் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும் என்கிறான் அல்லாஹ். இங்கே மலக்குகள் பத்ரு களத்தில் நின்று போராடிய வரலாறை குர்ஆனும் பேசுகிறது.
பத்ரிலே கலந்த மலக்குகள் மலக்குகளிலெல்லாம் சிறப்புக்குரியவர்கள். சஹாபிகளில் பத்ரு சஹாபிகள் தனித்துவம் வாய்ந்தவர்கள். எந்த அளவிற்கு தனித்துவம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ரு சஹாபிகள் யாராவது மரணம் தழுவுகிற போது ஜனாசா தொழுகையிலும் வித்தியாசப்படுத்தினார்கள். சாதாரணமாக நாலு தக்பீர்கள் கட்டும் எம்பெருமான் பத்ரு சஹாபிக்கு அஞ்சு தக்பீர் கட்டுவார்கள். அஞ்சு தடவை அல்லாஹு அக்பர் என்று கையை அவிழ்த்து கட்டும் போது அவர் பத்ரு சஹாபி என்று அடையாளம் தெரியும். பத்ரு சஹாபியை ஜனாசா தொழுகையிலும் வித்தியாசப்படுத்தி காட்டுவார்கள். அவர்கள் அத்தனை மகத்துவமிக்க பெருமக்கள். பத்ரீங்களை குறித்து அல்லாஹ் சொன்னான் என்கிறார்கள் நபிகள் நாயகம். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புகார் ஷரீஃபிலே பதிவு செய்வார்கள். பத்ரு சஹாபிகளை கூப்பிட்டு அல்லாஹ் சொன்னான், யஅமலு மா ஷிஇத்தும் ஃபகத் வஜபத் லக்குமுல் ஜன்னா. நீங்கள் எப்படி எதை செய்ய வேண்டுமோ செய்யுங்கள், எதை செய்வதாக இருந்தாலும் செய்யுங்கள், உங்களை நான் மன்னித்தேன், உங்களுக்கு சொர்க்கம் வாஜிப் என்றான் அல்லாஹ். உங்களுக்கு சொர்க்கம் வாஜிப். பத்ரீங்கள் எங்கே தவறு செய்ய போகிறார்கள்? எதை வேணுமென்னாலும் செய்யுங்கள் என்றால் அவர்கள் எங்கே வரம்பு மீறப் போகிறார்கள்? அவர்களின் சிறப்பை குறித்து அண்ணல் எம்பெருமான் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தனை அளவிற்கு உயர்த்துகிறார்கள். பத்ரீங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான், மாத்திரமல்ல உங்களுக்கு சொர்க்கம் வாஜிபு என்றான். உலகத்தில் சொர்க்கம் வாஜிபு என்று தீர்மானிக்கப்பட்ட சஹாபிகள் பத்ரு சஹாபிகள். எண்ணிக்கையில் வித்தியாசம் உண்டு. முன்னூத்தி பத்து என்பார்கள், எட்டு என்பார்கள், ஒன்பது என்பார்கள், பதினைந்து என்பார்கள், பல பெருமக்கள் முன்னூத்தி பதிமூணு என்கிறார்கள். ஆக பத்ரு சஹாபிகளின் எண்ணிக்கை மகத்தான இடம் பெறுகிறது. புகாரி ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் வரும். ஜாலூத் மன்னன் தாலூத் ஜாலூத் தாலூத் என்று திருக்குரான் பேசும். அந்த மன்னரை எதிர்க்கிற ஒரு நிலை, ஈமான் கொண்டவர்களுக்கு எதிராக செயல்பட்ட அந்த மன்னரை எல்லா காலங்களிலும் மூமின்கள் சங்கடம் அடையும் அளவிற்கு நடந்து கொண்டவரை அல்லாஹ் எதிர்ப்பதற்கு இங்கே ஒருவரை நியமனம் செய்வான். இவர் இங்கிருந்து அங்கே புறப்பட்டார் என்கிறான் அல்லாஹ். இந்த தாலூத் ஜாலூத் என்ற அந்த வரலாறை சொல்லும் பெருமக்கள், அந்த ஜாலூத் எனும் கொடுங்கோலனை இங்கிருந்து ஒரு பேரரசரை அல்லாஹ் அனுப்பி ஒரு பெரும் படையை கொண்டு வந்து அவர்களை தோற்கடித்தான். அவர்கள் தோற்று போனார்கள். அந்த படையின் எண்ணிக்கை எத்தனை என்று கேட்கிறார்கள். இத்தத்து அஸ்ஹாபி தாலூத் க இத்தத்தி அஸ்ஹாபி பத்ர். புகாரி ஷரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவாகும். தாலூத்தினுடைய படையின் எண்ணிக்கை தாலூத்தினுடைய படையின் எண்ணிக்கை லட்சக்கணக்கில் புறப்பட்டு போனாங்க. போனவங்க எல்லாரும் போனாங்களா? பாதி பேர் அல்ல, பெரும் கூட்டம் வழியில படுத்துட்டாங்க. சில பேர் போறாங்க. அவங்கள வைத்துதான் கொடுங்கோலன் ஜாலூத்தை அல்லாஹ் கடுமையாக எதிர்த்து வெற்றி கண்டான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். அந்த படையில் வென்றவர்களின் எண்ணிக்கை எத்தனை என்று கேட்டபோது க இத்தத்தி அஸ்ஹாபி பத்ர், பத்ரு சஹாபாக்களின் எண்ணிக்கை என்று புகாரி ஷரீஃபில் ஹதீஸ் வரும். பத்ரு சஹாபாக்களின் எண்ணிக்கை. இன்னொரு பக்கம் பத்ரு சஹாபாக்களின் எண்ணிக்கை, தாலூத்தினுடைய படையின் எண்ணிக்கை. பத்ரு சஹாபாக்கள் எவ்வளவு பேர், தாலூத்தினுடைய படை. இந்த ரெண்டையும் ஒப்பிடுகிறாங்க. ஏன்? அந்த படை எப்படி இறை நம்பிக்கையோடு அல்லாவின் உதவியை கொண்டு வெற்றி பெற்றார்களோ இந்த படையும் அப்படியே வெற்றி பெற்றது என்று பல காரணங்களை சொல்வார்கள். ஆக ரெண்டு படையின் எண்ணிக்கையும் முன்னூத்தி பதிமூணு பேர் சொச்சம்தான் என்று பெருமக்கள் எழுதுவார்கள். இங்கே நான் நீண்ட நேரம் எடுப்பதற்கு இல்லை. பத்ரு என்பது இஸ்லாமிய வரலாற்றில் மறக்க முடியாத இடம். சொற்ப மக்கள், போர் அனுபவங்கள் கூட அவர்களிடத்தில் இல்லை. அசத்தியத்தை எதிர்க்க வேண்டும் என்று அல்லாவும் ரசூலும் ஒரு முடிவெடுத்த போது புறப்பட தயார். வாளில்லை, ஆயுதம் இல்லை, வாகனம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, உடல் பலம் இல்லை, பணபலம் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் அல்லாவின் கட்டளை, ரசூலின் கட்டளை என்று வந்தபோது அவர்கள் தயார், புறப்பட்டார்கள், நம்பிக்கையோடு புறப்படுகிறார்கள். சையதுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதிலே இருந்து துஆ செய்கிறார்கள், சுஜூதிலே இருந்து துஆ செய்கிறார்கள். ரப்பே, நாளை நடக்கும் யுத்த களத்தில் நீ வெற்றியளிக்க வேண்டும், இல்லை என்றால் என்று சொன்னபோது சித்தீக்குல் அக்பர் கையை பிடித்துக் கொண்டார்கள். போதும் யா ரசூலல்லாஹ். பெருமானார் தோழர்களை கூப்பிட்டு அல்லாஹ் இங்கே நம்மை போர்க்களம் காண சொன்னான் என்ற போது சையதுனா மிக்தாத் எழுந்திருத்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் மூசா நபியின் கூட்டம் அல்ல, மூசா நபியின் கூட்டம் அல்ல. பைத்துல் முகத்தஸை, ஜெருசலத்தில் இருக்கிற பைத்துல் முகத்தஸை பிடிக்க வேண்டும், கைப்பற்ற வேண்டும், அங்கே அக்கிரமம் நடக்கிறது என்று சொன்னபோது மூசா நபியை பார்த்து அந்த கூட்டம் சொன்னார்கள், பதுகப்பு அந்த ஒரு ரப்புக்கா பகாத்திலா, நீங்களும் உங்க அல்லாவும் போய் சண்டை போடுங்க, நீங்களும் உங்க அல்லாவும் போங்க, போய் அங்க போய் போராடுங்கள். இன்னா ஹா ஹுனா காயிதூன், நாங்க அங்க உட்கார்ந்துக்கிறோம், நீங்களும் உங்க அல்லாவும் போய் போராடுங்க, போராடி ஜெயிச்சிருங்க, அதுக்கு பின்னால் எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் வருகிறோம் என்றார்களே. லா நகூலு கமா கால் அஸ்ஹாபு மூசா லி மூசா ஃபதுஹப் அந்த ரப்புக ஃபகாத்திலா, நீங்களும் உங்கள் ரப்பும் போய் போராடி அந்த பைத்துல் முகத்தஸை வெற்றி கண்டு கூப்பிட்டால் வருகிறோம் என்று சொன்னார்களே, அப்படி நாங்கள் சொல்ல மாட்டோம். மாறாக எங்களுக்கு நீங்கள் கட்டளையிடுங்கள், நாங்கள் அந்த கட்டளைக்கு கட்டுப்படுவோம். தங்களுக்கு முன்னாலும் பின்னாலும் வலபாகத்திலும் இடபாகத்திலும் நாங்கள் நின்று போராட தயார் என்று சையதுனா மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னபோது அன்னலார் அலம் அகமகிழ்ந்து போகிறார்கள். மன வலிமை இருந்தது, நம்பிக்கை இருந்தது. நாங்கள் அப்படியெல்லாம் உங்களை அனுப்பிவிட்டு நாங்கள் ஓரமாக மாட்டோம் என்று சொன்ன அந்த பரக்கத் அல்லாஹ் மகத்தான வெற்றி கொடுத்தான். அதுல ஒரு செய்தியை மட்டும் இமாம் புகாரி எழுதுவதை சொல்லி நிறைவுபடுத்துகிறேன். அந்த களத்தில் வாலிபர் ஒருவர் கலந்து கொண்டார். அவர் கிணற்றிலே தண்ணீர் குடிக்க போன போது எதிரிகள் சூழ்ச்சியோடு திட்டமிட்டு அவரை குறிவைத்து தாக்கிய போது அவர் அந்த களத்தில் ஷஹீதாகிறார். பத்ரு களத்தில் பத்ரு களத்திலே ஷஹீதான சஹாபிகள் மிகப்பெரிய அந்தஸ்து. இந்த ஈமானின் அஸ்திவாரம் அந்த பெருமக்களின் செங்குருதியால் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஷஹீதான அந்த சஹாபி ஹாரிசத் இப்னு சுராக்கா, அவர் தாய்க்கு செல்ல புள்ள, அவங்க உம்மாவுக்கு செல்ல புள்ள, வாலிபர். அல்லாவின் பாதை என்று வந்தபோது, சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்படுகிறார்கள் என்று வந்தபோது அந்த தாய், மகனே நீனும் புறப்படு என்று அனுப்பி வைக்கிறார்கள். வெற்றி வாகை சூடி வந்தபோது தன் மகனை தேடுகிறார்கள். மகன் ஷஹீதாகி விட்டார் என்ற செய்தி அந்த அம்மா அண்ணல் தர்பாருக்கு வந்து அழுதார்கள். யா ரசூலல்லாஹ் என்று சொல்லிவிட்டு அழுது குவிச்சிட்டு சொன்னாங்க, என் மகன் சொர்க்கத்தில் இருக்கிறான் என்று நீங்கள் சொன்னால் நான் அதை தாங்கிக் கொள்கிறேன். வேறு எங்காவது இருப்பதாக நாங்கள் சொன்னால் நான் என்ன செய்வேன் என்று தாங்கள் பார்ப்பீர்கள் என்றார்கள். அந்த அம்மாவுடைய பேச்சு பத்ரு போர்க்களத்திலே தன் மகனை வீரமிக்க வரலாற்றுக்கு சொந்தமாக்கிவிட்டு அந்த களம் கண்டு அந்த மகன் வெற்றி வாகை சூடி திரும்ப வேண்டும் என்று ஆசைப்பட்ட போது ஷஹீதாக ஆக்கப்பட்டார் என்ற செய்தி அந்த அம்மாவை ரணப்படுத்தவில்லை, மாறாக இப்படி பேச வைத்தது. அவர் இன்கானபில் ஜன்னா, என் மகன் சுவனம் இருந்தால் அஸ்பிருவாக தசிப், நான் பொறுமையா இருந்துக்கிறேன், அது ஒரு பெரிய பாக்கியம். என் மகன் வேறு எங்காவது இருந்தால், அந்த அம்மாவுக்கு நரகத்துல இருந்தான்னு சொல்றதுக்கு கூட வாய் வரல, விரும்பல. என் மகன் வேறு எங்காவது போய்விட்டார், இந்த போரிலே ஷஹீதாகி வேறு எங்கோ போய்விட்டார் என்று சொன்னால் நான் என்ன பண்ண போறேன்னு தாங்க பாப்பீங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாய் தன் மகன் மீது வைத்திருக்கும் அன்பும் பாசமும் அவர்களை பேச வைத்த இந்த உணர்வையும் புரிந்து கொண்டு சொன்னார்கள், என்னம்மா நீ வெகுளி பெண்ணா இருக்கிறாயே, நீ வெகுளி பெண்ணாக இருக்கிறாயே, அவ ஜன்னத்துன் வாஹிதா, சொர்க்கம் ஒன்றா, சொர்க்கம் ஒன்றா? இல்லை. இன்னா ஜினானுன் கசீரா, நிறைய சொர்க்கம் இருக்கிறது. உன் மகன் இப்போது சொர்க்கத்திலெல்லாம் உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இருக்கிறார் என்றார்கள். அந்த அம்மா அகமகிழ்ந்து போக முகமலர்ச்சியாகி, யா ரசூலல்லாஹ், என்ன தவம் செய்தேனோ இப்படி ஒரு மகனை பெற்றெடுத்ததற்கு, இப்படி ஒரு மகனை பெற்றெடுத்ததற்கு, தீனுக்காக நான் அர்ப்பணமாக்கி, அதுவும் புனித பத்ரு களத்தில் என் மகன் களம் கண்டு ஷஹீதாகி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸின் அரசராகி நிற்கிறார் என்றார். அதைவிட இந்த தாய்க்கு வேறு என்ன வேணும் என்று அந்த தாய் ஆனந்தப்பட்டதை வரலாறு இமாம் புகாரி நமக்கு சொல்லி காட்டுவார். சங்கை மிக்கவர்களே, வீரதீரம் நிறைந்த பத்ருக்களம் ஈமானுக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமைந்தது. எப்போதுமே அசத்தியத்தை எதிர்த்து வெற்றி கண்ட அந்த இடத்தில் பத்ரு ஒரு முன்மாதிரியாக இருந்தது. அல்லாஹ்வுக்காக ரசூலுக்காக தங்கள் எல்லா நிலையையும் மறந்து தன்னுடைய பலம், தனக்கு இருக்கிற ஆற்றல், அதையெல்லாம் யோசிக்கல. அல்லாஹ் சொன்னான், ரசூல் சொன்னாங்க, கட்டுப்பட்டார்கள். அதுதான் ஒரு அற்புதம். இன்னைக்கும் கூட நம்ம வாழ்க்கையில சாலிஹிங்கள் எழுதுறாங்க, பத்ரு சாபாக்களுடைய பேரை உச்சரித்தாலே பல பேருக்கு அல்லாஹ் விலாயத்தையே கொடுத்தான். இந்த முன்னூத்தி பதிமூணு பேர் பட்டியலாச்சு, முன்னூத்தி பதிமூணு பேர் லிஸ்ட் போட்டு தந்துட்டாங்க. அந்த பேரை வாசித்தால், வாசித்ததால், ஓதியதால் பல பேருக்கு அல்லாஹ் விலாயத்தை கூட கொடுக்கிறான். அந்த பேர் இருந்தால் வீட்டுக்கு கூட பாதுகாப்பு என்கிறார்கள். அப்படிப்பட்ட பரக்கத்தையும் அல்லாஹ் அந்த பெருமக்களுக்கு வழங்கிவிட்டான். அப்படிப்பட்ட பணிந்து புனிதம் நிறைந்த பத்ரு சஹாபாக்களை நினைவு கூறுகிற இந்த நல்ல தினத்தில் எல்லாம் தமிழ்நாடு பூரா நேற்று தான் அதை வைப்பார்கள். பதினேழு இரவில. நம்ம ஊர்ல தான் பதினேழு முடிந்து பதினெட்டாவது இரவில் வைக்கிற நடைமுறை. ஆக எல்லாமே வரவேற்கப்படுகிறது. தினமும் பாராட்டுவதற்கு தகுதிமிக்க சஹாபிகள் அவர்கள். எந்த நாள் புகழ்ந்தாலும் புகழுக்கு அவர்கள் ரொம்பவும் தகுதியானவர்கள். தகுதியானவர்களை புகழ்வதற்கு காலம் என்ன, நேரம் என்ன, எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த பெருமக்களின் அந்தஸ்தை இன்னும் உயர்த்தி வைப்பானாக. அந்த பெருமக்களின் பாட்டையில் நாம் நடைபோட தௌஃபீக் செய்வானாக. வெற்றி கண்ட வரலாற்றில் வெற்றி கண்ட வரலாற்றில் நம்முடைய இதயத்தில் மகிழ்ச்சியை தருவதோடு காலம் இருக்கும் வரையிலும் அல்லாஹ் நம்மை மிகச்சிறந்த இடத்தில் சாலிஹீன்கள் எப்படியெல்லாம், சஹாபிகள் எப்படியெல்லாம் நபியை எடுப்பதிலும் நடப்பதிலும் அல்லாஹ்வின் கட்டளையை ஏற்பதிலும் சுமப்பதிலும் இதயம் மிகச்சிறந்த இடத்தை கொண்டு தாங்கிக் கொண்டார்களோ அந்த உணர்வில் நாம் வாழச் செய்வானாக. நமது அடுத்த தலைமுறைகளும் தொடரச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா.